ரமலானுடைய மாதம் என்றால் நாம் நினைப்பது என்னவென்றால், நலவுகளை அதிகமாக செய்ய வேண்டும், நன்மைகளை நாங்கள் அதிகமாக செய்து அருளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற உன்னத நோக்கம் எல்லோருடைய உள்ளத்திலும் இருக்கிறது. இதற்கு அப்பால் இந்த மாதத்திலும் ஏனைய காலங்களிலும் பாவங்களில் இருந்து எவ்வாறு தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதை நாங்கள் முதலிலே புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். பாவங்களிலிருந்து நாங்கள் விடுபடுகின்ற பொழுது எம்முடைய வாழ்வு நேரான ஒரு வழி சமைத்துக் கொள்ள முடியும். இந்த பாவங்களுக்கு முதலாவது படியாக என்னுடைய உடலிலே அடியொட்டியாக இருக்கின்ற ஒரு உறுப்பாகத்தான் இஸ்லாம் எமக்கு சொல்கிறது இந்த நாவு. இந்த நாவு எப்படிப்பட்டதாக எங்களை பாதுகாத்துக் கொள்கிறதோ, இந்த நாவுடைய விபரீதத்தை பற்றி ஆழமாக தெரிந்து வைத்திருந்தாலும் கூட இந்த நாவை பற்றி இஸ்லாம் அழகாக சொல்லித் தருகிற பொழுது, இரண்டு தாடைகளுக்கு இருக்கின்ற மர்மஸ்தானத்தையும் இரண்டு உதடுகளுக்கு மத்தியில் இருக்கின்ற நாவையும் யார் அழகான முறைகளை பாதுகாக்கிறார்களோ அவர்களுக்கு சுவர்க்கம், நரகத்திலிருந்து விடுதலை கிடைக்கிறது என்பதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த நரகத்திலிருந்து விடுதலை கிடைக்க வேண்டுமாக இருந்தால் நாங்கள் முதலாவது பாவத்திலிருந்து ஒதுங்க வேண்டும். ரமலான் வந்திருக்கிறது என்பதற்காக நிறைய அமல்களை செய்ய வேண்டும் என்ற உன்னத நோக்கம் இருக்கின்ற எங்கள் உள்ளத்திலே முதலாவதாக பாவத்திலிருந்து நான் எவ்வாறு விடுபட வேண்டும் என்பதை என்னுடைய வாழ்க்கையிலே உன்னதமான ஒரு படியாக எடுத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்வதை போன்று, யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ வகூலு கௌலன் சதீதா. இறை விசுவாசிகளே, இத்தகுல்லாஹ், அல்லாஹ்வுக்கு நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், பயந்து கொள்ளுங்கள். எப்படி பயந்து கொள்ள வேண்டும் என்றால், கௌலன் சதீதா, நீங்க பேசுகின்ற அந்த பேச்சுக்கள் எல்லாம் நேர்மையான சொல்லாக இருக்க வேண்டும், நேர்மையான வார்த்தைகளை சொல்லிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்கிறான். இந்த நேர்மையாக பேசுகின்ற பேச்சு எந்த ஊடாக என்றால் நாவின் ஊடாகத்தான் நாங்கள் பேச போகிறோம். நாங்கள் அமல் செய்கிறோம் என்ற நோக்கிலே இங்கே வந்து கொண்டிருக்கின்றோம். நல்ல அமல்கள் என்று செய்கின்ற போர்வையிலே எல்லோரும் அமல் செய்வோம். ஆனால் எங்களுடைய நாவுகள் பாவத்திலிருந்து தவிர்த்து கொள்ள வேண்டும். சாதாரண நாங்களை தொழுகிறோம், அல்லது நல்ல விஷயங்கள் செய்கிறோம். செய்துவிட்டு இன்னும் ஒரு மனிதனை பற்றி, தொழாத மனிதர்களை பற்றி, இவன் தொழுவது கிடையாது, அவர் தொழுவது கிடையாது, இப்படியே காலத்தை கழிக்கிறோம் என்று நாம் நல்ல அமல்களை செய்து கொண்டு இப்படி நாவுகளால் பாவத்திலிருந்து ஒதுங்காத வரையில் நாங்கள் நலவுகளை பெற்றுக்கொள்ள முடியாது. அப்ப நாவு ஏன் இருக்கிறது என்றால் பாவத்திலிருந்து எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா எப்படி சொல்கிறான்? வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வஜன்னத்தின் அர்துஹா ஸமாவாத்து வல் அர்த். அல்லாஹ் தஆலா அழகாக சொல்கிறான், அவருடைய பிழை பொறுக்கின்பால் வசாரிஉ, வேகமாக நீங்க ஓடி வாங்க, அல்லாஹ்வுடைய அருளை பெற்றுக் கொள்வதற்காக, பிழை பொறுக்க தேடிக்கொள்வதற்காக இறைச்சல் நீங்க வேகமாக வந்திருக்கோம். எல்லாரும் என்ன நினைக்கிறோம்? இந்த ரமலான்ல அதிகமாக அமலை செய்து நல்ல அருளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில் வருகிறோம். ஆனால் எங்களுடைய நாவுகளை நாங்க பாதுகாக்கிறோமா இருந்தால் குறைவாக இருக்கிறது.
நாவுகளை எப்படி பாதுகாக்க வேண்டும்? மன்கான யூமினு பில்லாஹி ஃபல்யகுன் கைரன் அவ் லியஸ்முத். அல்லாஹ்வை மறுமை நாளை நம்பிக்கை கொண்டு விசுவாசியாக இருக்கிற நாங்கள் வேற யாரும் நம்பிக்கை கொள்ள இல்லை, அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டதாலதான் அந்த வணக்கத்தை ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். இப்படி இருக்கிற நீங்கள் ஃபல்யகுன் கைரன், உங்களுடைய நாவுகளால நல்ல விஷயங்களை பேசிக்கொள்ளுங்க. நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டா, ரெண்டு நபர் சேர்ந்துட்டா மூணாவது நபர் நினைக்கிறது என்ன? நான் ஒரு ஆளாக போய் சேர்க்கிறோம் என்று நினைக்கிறோம். அவங்க பேசுற விடயம் நல்லதா இருக்கிறதா என்றதை இஸ்லாம் சிந்திக்க சொல்லும். அவங்க ரெண்டு பேரும் கதைக்கிறதோ அல்லது ஒரு சமூகம் கதைக்கிறதோ அல்லது ஒரு குடும்பமாக கதைக்கிறதோ நாலு உறவுகள் கதைக்கிறதோ நல்ல விஷயமாக இருக்கிறதா? ஃபல்யகுன் கைரன், நலவாக இருந்தா நீங்க பேசுங்க. அது ஒரு நலவா இல்ல தீமையாக தெரியுது என்றால் அவருடைய வாய் மூடி மௌனம் காத்துக் கொள்ளுங்கள், அதிலிருந்து ஒதுங்கிக் கொள்ளுங்கள். அப்ப இந்த விஷயத்தான் இஸ்லாம் எங்களுக்கு சொல்லுகிறது. நாம எந்த அளவுக்கு பேணி பாதுகாக்கிறோமோ அந்த அளவுக்கு நனவுகள் இருக்கிறது, தீமையிலிருந்து தவிர்த்து கொள்ளக்கூடிய ஒரு வழி இருக்கிறது. இந்த தீமையிலிருந்து தவிர்க்கிறதுக்கு முதல் படி நாம். இன்றைக்கு நாம சொல்லுவோமா இல்லையா, இவர் நாவானால் இவருக்கு வந்த கேடு. நல்ல மனுஷர் தான், இவர் பேசின பேச்சால, இவர் நல்ல அறிவாளி தான், இவர் கதைக்கிற கதையால அவர் நாவால அவருக்கு கேடு என்று பேசுகிறோம். நாம் பேசுகிறோம். ஏன் எங்களுடைய நாவை நாங்கள் பாதுகாக்கவில்லை? நாங்க அறியாத ஒரு விடயம் இருக்கு, நமக்கு தெரியாம நம்முடைய காதுகளுக்கு எட்டாத சில செய்திகளை பேசிக் கொள்வார்கள். அது எங்களுக்கு தெரியாத விடயமாக இருந்தால் மௌனமாக செல்வதுதான் எங்களுக்கு தெரியும். அதில் நாம் ஒருவராக சேர்ந்து எங்களுடைய வணக்கத்தை எப்படிப்பட்ட ஒரு பாவியாக மாறுகிறோம் என்றால், முஃப்லிஸ், முஃப்லிஸ்னா யாருன்னு கேட்டாங்க, வங்குரோத்துக்காரன்னா யார்? அப்ப சஹாபாக்கள் சொன்னாங்க, தீனாரும் திர்ஹம், தீனாரும் திர்ஹமும் இல்லைன்னா அவன் வங்குரோத்துக்காரன். அந்த தீனார் நாங்க சொல்ற மாதிரி இப்ப காசு சொல்லுவோம், ரூபாய் நாங்க பயன்படுத்துறோம். ரசூலுல்லாஹுடைய காலத்துல தீனார் திர்ஹம் இருந்தது. அப்ப இது இல்லாதவன் வங்குரோத்துக்காரன். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், வங்குரோத்துக்காரன் அவர் கிடையாது. சில மனிதர்கள் வருவார்கள் மறுமை, வதலம ஹாதா வஅகல மால ஹாதா, என் சொத்துக்களை சூறையாடினான், எனக்கு சும்மா அடிச்சான், ரத்தங்களை ஓட்டினான், இப்படி என்னை தவறாக பேசிக் கொண்டிருந்தான் என்று நான் மறுமையில வருவார்கள் சில பேர்கள். ஆனால் உங்களுடைய சமூகத்தில் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், பார்த்தால் அழகான முறையிலே வணக்கமாக வணக்கசாலியாக ஆபிதாக இறை அடியானாக சமூகத்தில் தெரிவுபட்டார். நாளை மறுமையிலே இவர் தான் வங்குரத்துக்காரர். தன்னுடைய நாவுகளால அடுத்த மனிதன் தொந்தரவு பெற்றிருக்கிறார். தொந்தரவு பெற்றிருக்கிறதால இவருடைய அமல்கள் எல்லாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு அவருடைய தீமை இவர் சுமந்து கொண்டு நாளை மறுமையிலே வங்குரத்துடைய நிலைக்கு ஆகக்கூடியவர்கள் இந்த அமல் செய்யக்கூடியவர்கள். எனவே அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்கள், அன்பு சகோதர சகோதரிகளே, ரமலான் மாதம் என்று வந்தால் எங்களுடைய நாவு ரமலான் மட்டுமல்ல, வாழ்நாள் முழுவதும் நாவை பாதுகாக்க வேண்டும். இந்த நாவை பேணி பாதுகாக்காத வரையில நாங்க வெற்றி அடைய முடியாது.
அது மாதிரி தான் ரமலான் வந்துட்டா என்ன சொல்றது, நாங்க நாவை கொஞ்சம் அடக்கிக் கொள்வோம், பார்வை கொஞ்சம் தாழ்த்திக் கொள்வோம், காதை கொஞ்சம் மூடி வச்சுக் கொள்வோம், நல்லதை கேட்போம், நல்லதை பேசுவோம், நல்லதை பார்ப்போம் என்று இருக்கும். இது ரமலானுக்கு மட்டும் எங்களுடைய பாவத்தை தவிர்த்து கொள்வது மட்டுமல்ல, ரமலான் அல்லாத காலங்களில் உங்களுடைய பார்வைகள் எல்லாம் தாழ்த்தப்பட்டிருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர்கள் மல்லம் யதா கௌல ஸூரி வல் அமல பிஹி ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் ஃபி அன் யதா தஆமஹு வ ஷராபஹு. நாங்க எல்லாரும் என்ன செய்யணும்? முடிச்சா குடிக்க மாட்டோம், ஏதோ உண்ண மாட்டோம், பருக மாட்டோம். அல்லாஹ்வுடைய தூதர்கள் எனக்கு இதை விட்டு விடுவதால எனக்கு எந்த தேவையும் கிடையாது. அடியார், நீங்க நோன்பு பிடிக்கிறதால எனக்கு எந்த தேவையும் கிடையாது. கௌல ஸூர், பொய்யான பேச்சுக்களையும் பொய்யான செயல்பாடுகளையும் அமல்களை நீங்கள் விட்டுவிட வேண்டும். இந்த விட்டு விட்டு தவிர்த்து கொண்டால்தான் அல்லாஹ் தஆலா அவருடைய நலவுகளை அங்கீகரித்துக் கொள்கிறான். அப்ப நாங்கள் என்ன ரமலான் மாதம் என்பதற்காக வேண்டி எங்கள் நாவுகளை எப்படி பாதுகாக்கிறது, எப்படி பாதுகாக்கிறது, எப்படி பாதுகாக்க வேண்டும் என்றால், நாங்க வீட்டுகளில் இருக்கிற பொழுது இப்ப நவீன பாவிகளாக மாறும். நவீன பாவிகள் ஒருத்தருடையும் பேசுறது கிடையாது, ஒருத்தருடையும் கதைக்கிறது கிடையாது, எந்த பாவத்தையும் சுமக்கிறது கிடையாது. வெற்றில கடந்துட்டு முழு பாவத்தையும் சுமக்கிறது. நவீன தொழில்நுட்பத்தினூடாக நவீன பாவிகளாக மாறிக்கொண்டிருக்கிறாங்க. என்ன செய்யறது? குர்ஆன் ஓதுகின்ற, குர்ஆனை கேட்கிற காதுகள் எல்லாம் இணையதளங்களை நாங்கள் சூறையாடி கொண்டிருக்கோம். பேஸ்புக்குங்கிறோம், வாட்ஸ்அப்புங்கிறோம், நலவுகளுக்காக பயன்படுத்துங்கள். அதில் வருகின்ற தீமைகளை நாங்கள் பாவிகளாக மாற்றிடக்கூடாது. அதை இன்னும் ஒரு மனிதனுடைய மானத்தை நாங்கள் அவமானப்படுத்தக்கூடாது, அவமானப்படுத்தக்கூடாது. எனவே ஒருவர் மனிதனை நேரடியாக எப்படி நாங்கள் பேசுகிறோமோ அது மாதிரிதான் இணையதளங்களிலும் அடுத்த மனிதனுடைய மானங்கள் மரியாதைகளை பாதுகாப்பதாக இருக்க வேண்டும். இப்படியான செயல்பாடுகளிலிருந்து இந்த ரமலானில் விடுபடாத வரையிலே, இவ்வாறான செயல்பாடுகள் இந்த நாவியை பாதுகாப்பதற்கூடாக இந்த செயல்பாடுகள் விடுபடாத வரையிலே நாங்க நன்மை எதிர்பார்க்க முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? நாவு சும்மா இருக்கிறதா? தஸ்பீஹ் செய்யுங்க. என்ன தஸ்பீஹ் செய்கிறது? நாவினால் எவ்வளவு செய்யலாம்? சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹி அலீம் என்று மியத்த மர்ரா மிஸ்ல சாபதல் பஹ். ஒரு நாளைக்கு 100 விடுத்தவங்களை நாவு சொல்லுமாக இருந்தால், கடல் நுரையை போல நீங்க பாவம் செய்திருந்தாலும், சிறு பாவங்கள் இணை வைத்ததை தவிர மற்ற அத்தனை பாவங்களையும் அல்லாஹ் தஆலா கடல் நுரையை போல இந்த மண் பாவம் செய்திருந்தாலும் உங்களுடைய நாவுகளால நீங்க இதை சும்மா சொல்றது சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹி அலீம், எந்த வார்த்தையை சும்மா இருக்கிற நேரத்துல பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறது, நீங்க ஓதிக் கொள்கிறது, அல்லது அல்லாஹ் அக்பர் சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வை புகழ்வது, இப்படியான வார்த்தைகள் அதிகமாக உங்களுடைய ஓய்வு நேரங்களில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இவ்வாறுதான் இந்த நாவு உங்களை பாவத்தில் உங்களை தடுக்கிறது.
வேண்டும் என்று ஒருவர் நோன்பாளியாக இருக்கிற பொழுது நோன்பு ஏன் பிடிக்கிறோம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். நோன்பு ஏன் பிடிக்கிறோம்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? இதா ஜா ரமலான் ஃபுத்தியத் அப்வாபுல் ஜன்னah வ உல்லிகத் அப்வாபுன் நார் வ சுல்சிலத்திஸ் ஷயாத்தீன். எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நோன்பு வந்துட்டுன்னு சொன்னா எல்லாரும் சொல்றது என்ன? சுவர்க்கத்துல வாயில் திறந்து போயிருக்கிறது, யார் மௌத்தா போனா எல்லாம் சுவர்க்கம் போயிருவாங்க அப்படி நினைச்சு கொண்டிருக்கிற வாழ்க்கை தான் தவிர பாவங்கள் இருந்து தவிர்க்கக்கூடிய வழிகளை நாங்கள் தேடுவது கிடையாது. மௌலிகத்தை அப்வாபுன் நார், நரகத்தோட வாயில மூடப்பட்டிருக்குது. அப்ப யார் சொன்னார்? ரமலான் மௌத்தா போனாங்கன்னா சொர்க்கம் தான் கிடைக்கும், நரகத்துல போக முடியாது என்ற ஒரு சிந்தனை இருக்கிறது. அது மாதிரி தான் வசூல் சிலத்து ஷயாத்தீன், ஷைத்தான் விலங்கிடப்பட்டு விடுகிறான். அப்ப எல்லாரும் நினைக்கிறது என்ன? ஷைத்தான் அப்படியே கட்டுப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது, நாங்க எல்லாரும் நல்ல அமல்கள் மட்டும்தான் செய்வோம். அப்படி பார்த்தா இன்றைக்கு பள்ளியில அவ்வளவு ஊர்ல இருக்க அத்தனை பேரும் தொழுது இருக்க வேண்டும். ஷைத்தானுக்கு எப்படி நாங்கள் விளைக்கிறோம் என்றால், அல்லாஹ் தஆலா பாவங்கள் இருந்து தவிர்த்தால் தான் நோன்பை ஏற்றுக்கொள்கிறார். பாவங்கள் இருந்து தவிராத வரையிலே நோன்பு உங்களை ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்ப ஷைத்தான் எங்களுக்கு ஒவ்வொருத்தரும் இருக்கிறான். ஷைத்தானை கட்டுப்படுத்தாத வரையிலே பாவம் எங்களுக்கு நீங்காது. அப்ப அதுக்கு தான் அல்லாஹ்வுடைய தூசினார்கள். ஹதீஸில் குதிசியை சொல்லப்பட்ட ஒரு செய்திதான், அஸ்ஸௌமு லீ வ அனா அஜ்ஸி பிஹி, நோன்பு எனக்குரியது, நோன்புக்குரிய கூலி நான் தான் கொடுப்பேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். ஏன்னா ஏன் தெரியுமா? நோன்பு பிடிச்சிருக்கிறாரா இல்லையாண்டு சுதூர் உள்ளங்களை வைத்து அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். நாங்க சாப்பிடாம குடிக்காம இருக்கிறதால, இதை தவிர்த்து கொள்வதால அல்லாஹ் தஆலா எங்களுக்கு நன்மையை தருவான் எதிர்பார்க்க முடியாது. எங்களை கண் கட்டுப்பாடாக இருக்க வேண்டும், நாவு கட்டுப்பாடாக இருக்க வேண்டும், கால் கட்டுப்பாடாக இருக்க வேண்டும், கால்கள் கைகள் அத்தனையும் கட்டுப்பாடு உள்ளதாக இருக்க வேண்டும். இவை அனைத்தையும் யார் கட்டுப்பாடு உள்ளவர்களாக தங்களை ஒரு சிறைக்குள்ள வைத்துக் கொள்கிறார்களோ ரமலானுடைய காலங்களில், அவர்கள் தான் பாவங்களுக்கு தவிர்க்கக்கூடியவர்கள். எனவே நாங்க பள்ளிக்கு நுழைஞ்சிட்டோமா, சுபகு தொழுதுட்டோமா, நாங்க எந்த குறையும் இல்லாமல் வீட்டில சென்று அதன் ஊடாக நலவுகளை எதிர்பார்த்தவர்களாக இருக்க வேண்டும். இங்க நேரத்துக்கு வந்துட்டோம் என்றால் வேறு யாரை பற்றி கதைக்க கூடாது, யாரை பற்றி யாரும் கதைக்கிறது இல்ல. எங்களை அறியாமல் இந்த தவறுக்கு ஷைத்தான் வழிகெடுத்து விடுவான். ஷைத்தான் எப்படி பாவங்களுக்கு எங்களை தூண்டுவான் என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானுடைய காலங்களிலே ஈர்த்திகாஃப் இருக்கிறாங்க. பள்ளியில ஈர்த்திகாஃப் இருக்கிற நேரத்தில் தன்னுடைய மனைவியுடைய தேவை காரணமாக ஒரு மனைவியோடு சேர்ந்து பேசிக் கொள்கிறார்கள். அந்த வழியாக அப்ப ரெண்டு பேரும் போறாங்க. அந்த ரெண்டு பேரும் போகும்போது ரசூலுல்லாஹ் பாக்குறாங்க, இவங்களை பார்வை அவங்களுக்கு வித்தியாசமா தெரியுது. இவங்க நினைக்கிறாங்க ரசூலுல்லாஹ் யாரோட கதைக்கிறாங்களோ என்று சிந்திக்கிற மாதிரி ரசூலுல்லாஹ்வுக்கு தோணுது. கெட்ட எண்ணம் தூண்டுகிறான் ஷைத்தான். அப்ப ரசூலுல்லாஹ் அந்த ரெண்டு மனிதரை பார்த்து சொன்னாங்க, அலா ரிஸ்லிக்குமா, நீங்க ரெண்டு பேரும் அப்படி நில்லுங்க, உங்களுடைய பார்வை எனக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. நான் கதைக்கிறது யாரும் இல்லப்பா, என்னுடைய மனைவியோட தான் அத்தியாவசிய தேவை காரணமாக நான் உறவாடுகிறேன். எனவே ஷைத்தான் இப்னு ஆதம், ஆதமுடைய மகனுடைய பிள்ளைகளிடத்திலே இரத்த நாளங்களிலே ஷைத்தான் கெட்ட எண்ணங்களை தூண்டி பாவத்தின்பால் ஈர்த்து விடுவான், பாவியாக உங்களை மாற்றி விடுவான். எனவே ஷைத்தானிய செயற்பாடு ரமலான்ல ஷைத்தானுக்கு விலங்கிடப்பட்டாலும் எங்கிட்ட இருக்கிற ஷைத்தானை நாங்க விலங்கிட வேண்டும்.
நாம் நினைக்கிறது என்ன? ரகசியமா பேசுறோம், யாருக்கும் தெரியாது, அவரை பத்தி கதைச்சா என்ன, நாங்க எப்படியோ பேசினா யாருக்கும் தெரியாது என்று நாம் நினைக்கிறோம். அல்லாஹ் தஆலா அதை சொல்கிறான், மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். எங்கட ரகீப் அதீத் என்ற வானவர் எங்களுக்கு சாட்டப்பட்டதை அன்றி நாங்க எதுவுமே பேசுவது கிடையாது. அவருடைய ஏற்பாட்டில் எல்லாம் பதிவு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே எங்களுடைய நாவுகளை நல்ல முறையை பாதுகாத்துக் கொள்வோம். எஞ்சிருக்கின்ற இந்த ரமலானுடைய பகுதிகளை அழகாக நாவுகளை தஸ்பீஹ் செய்யக்கூடியதாக, தஹ்மீத் செய்யக்கூடியதாக, நாவுகளை நல்லதை பேசக்கூடியதாக, நல்லதை எடுத்துரைக்கக்கூடியதாக, நல்லதை வழிகாட்டக்கூடியதாக எங்களுடைய நாவுகளை பேணி பாதுகாத்து அல்லாஹ்வுடைய திருக்குர்ஆனை ஓதுகின்றவர்களாக, ஓத தெரியாதவர்கள் செவியேற்கக்கூடியவர்களாக, இப்படியாக எங்களுடைய நாவுகளை பேணி பாதுகாத்து இந்த எஞ்சிய ரமலானை நல்ல முறையிலே நலமுறை செய்யக்கூடியவர்களாக, பாவத்திலிருந்து தவிர்த்து கொண்டால் நாங்கள் நலமுறை செய்ய முடியும். பாவம் தவிர்க்கப்படாத வரையில நலவுகளை மட்டும் செய்து எந்த பிரயோசனம் கிடையாது. ஒரு பக்கம் தொழுது கொண்டிருக்கிறோம், வணக்கம் செய்து கொண்டிருக்கிறோம், கெட்ட வார்த்தைகள் பேசிக் கொண்டிருக்கிறோமாக இருந்தால் நோன்பு பிடிச்ச எந்த பிரயோசனம் கிடையாது. எனவே எப்பொழுதும் உங்களுடைய நாவுகளை நல்ல முறையிலே அல்லாஹ்வுக்கு நேர்த்தியான கௌலன் சதீதா, நேர்மையான சொல்லை பேசக்கூடியவர்களாக எங்களுடைய நாவுகளை ஆக்கி அல்லாஹ்வுக்கு சிரமடைந்தவர்களாக இந்த சுஜூதிலே அல்லாஹ்விடத்திலே கெஞ்சி மன்றாடி எங்களுடைய அமல்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அக்கூலி கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் இன்னஹுல் கஃபூருர் ரஹீம்.